மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை ஆளுநர் என்ற நியமன பதவி மூலம் கட்டுப்படுத்தலாம் என்ற எண்ணம் கொண்டு போட்டி அரசுகளை நடத்த தொல்லைகள் கொடுக்கின்ற காலத்தில் மிக முக்கியமான இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மாண்புமிகு பர்திவாலா, மாண்புமிகு மகாதேவன் அமர்வு வழங்கிய தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடைத்த வெற்றி அல்ல, மக்களாட்சிக்கும் மாநில சட்டமன்றங்களின் உரிமைகளுக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய மகத்தான வெற்றி. ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு நிர்ணயிச்சது மிகப்பெரிய வெற்றி. அரசியல் சாசன பிரிவு 142 கீழ் உச்சநீதிமன்றத்துக்கு உள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசின் 10 மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிக்கப்படுகிறது. இந்த மசோதாக்கள் அனைத்தும் உடனே சட்டமாகி நடைமுறைக்கு வருகிறதுன்னு மாண்புமிகு நீதியரசர்கள் தீர்ப்பளிச்சப்போ ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களும் தலை நிமிர்ந்து உச்சநீதிமன்றத்திற்கு வணக்கம் செலுத்துச்சு. ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே இருக்கக்கூடிய அதிகார பகிர்வில் மாநில அரசுகளின் உரிமைகளை எக்காலத்திலும் பாதுகாத்திடும் வரலாற்று சாசனமாக இந்த தீர்ப்பு என்றென்றும் நிலைத்திருக்கும். இன்னும் பெருமையோடு சொல்கிறேன், இது இந்திய மாநிலங்களுக்கு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தால் பெற்று தந்திருக்கக்கூடிய மாபெரும் விடுதலை. இந்த அரசியல் உரிமையை சட்டபூர்வமான வாதங்களின் மூலமா தமிழ்நாடு அரசு முன்வச்சு வாதாடுச்சு. அந்த அறிவார்ந்த வாதங்களுக்கு சொந்தக்காரர்களான வழக்கறிஞர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. இவங்க ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா தமிழ்நாடு அரசின் சார்பில் பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் முன்னாள் அட்டர்னி ஜெனரல் முகுல் ரோத்தகி அவர்களால் இந்த விழாவிற்கு வர இயலவில்லை. அவர் இங்கு இல்லை என்றாலும் தமிழ்நாடு அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் முன்னாள் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் அபிஷேக் சிங்வி அவர்களை தமிழ்நாடு அரசின் சார்பில் நான் பாராட்டுகிறேன். உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் திவேதி அவர்களை தமிழ்நாடு அரசின் சார்பில் நான் பாராட்டுகிறேன். உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞரும் மாநிலங்களவை உறுப்பினருமான வில்சன் அவர்களை தமிழ்நாடு அரசின் சார்பில் நான் பாராட்டுகிறேன்.